Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து தையல் மிஷினில் வச்சுருக்கிற எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பொதுவான ஒரு ப்ராப்ளத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே அடிக்கடி வந்து நூல் கட்டாகிற ப்ராப்ளம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா, ஒரு இடத்துல தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அந்த நூல் கட்டாகிறத சரி பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் அப்படி கிடையாது. இது ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த பிரச்சனை வரும். நூல் கட்டாகிறதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, நான் வந்து நூல் கட்டாகும்போது என்னென்ன பண்ணினேன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் த்ரெட்டு பார்த்துக்கோங்க. மேலேருந்து வருவோம். ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுற த்ரெட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சில த்ரெட்டெல்லாம் அப்படி விட்டு விட்டு இருக்கும். நல்லா வந்து ஈவனாக இருக்குதா, நூல் கட்டாகும்போது த்ரெட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு நல்ல கம்பெனி ப்ராடக்டாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது த்ரெட்டு கட்டாகிற பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா நூல்லையுமே நிறையா வந்து பிசு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு சரியாக வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நூலில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ரொம்ப பழைய த்ரெட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நூல் கட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நூலை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த டென்ஷன் பாயிண்ட்டு பாருங்கள். இந்த டென்ஷன் பாயிண்ட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக நூல் கட் ஆகுது. அதனால் இந்த டென்ஷன் பாயிண்ட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு நீங்கள் தையல் போட்டு பாருங்கள். அப்படி நம்ம தையல் போட்டு பார்க்கும்போது ஒருவேளை இது டைட்டாக இருக்கிறதுனால நூல் கட்டாச்சுன்னா அந்த ப்ராப்ளம் இதில் வந்து சால்வ் ஆயிரும். அது எப்படி லூஸ் பண்ணுறது, இந்த நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப ஒரே அப்படியே அப்படியே 2 3 அப்படி ரோல் பண்ணாமல் லைட்டாக கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து லூஸ் பண்ணுறது, அப்புறம் தைச்சி பார்க்குறது, இந்த மாதிரி இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நூல் வந்து கட்டாகிற ப்ராப்ளம் வந்து சரியாயிரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கரெக்டாக இந்த இதெல்லாம் கரெக்டாக நம்ம போட்டிருக்கோமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. நூலை வந்து கரெக்டாக கொண்டு வந்திருக்கிறோமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. சில பேர் என்ன பண்ணோம்னா, அவசரத்தில் நூல் கோர்க்குறேன்னு சொல்லி சில இடத்த மிஸ் பண்ணிட்டு கோர்த்துருவோம். அதனாலே நூல் கட்டாகும். அதனால் ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல வந்திருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இங்கே சிக்கிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்ட்ரைட்டாக நம்ம கரெக்டாக கொண்டு வந்து நூலை வந்து சேர்த்துருக்கோமா அப்படின்றத ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டினா நீங்கள் நூலை ஃபுல்லாகவே எடுத்து கழட்டி முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து தொடர்ந்து இப்படி மாட்டி அதுக்கப்புறமா நீங்கள் தைச்சி பாருங்கள். நூல் வந்து சரியாக மாட்டாத பிரச்சனை இதில் வந்து சால்வ் ஆயிரும். இப்போ வந்து நான் உங்களுக்கு 3 டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, ஊசி வந்து கரெக்டாக நம்ம மாட்டியிருக்கிறோமா அப்படின்றத பாருங்கள். இந்த ஊசிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்டை வந்து நீங்கள் கழட்டி எடுத்துட்டு இந்த ஊசியை நல்லா உள்ளுக்கு அமுக்கி விட்டுக்கோங்க. உள்ளே அமுக்கி விட்டுட்டு இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊசி கோர்க்கிற இந்த ஹோல் வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஊசி இப்போ ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக நீங்கள் கலட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஊசியை வந்து நீங்கள் கரெக்டாக மாட்டிருக்கீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. லெஃப்ட் சைடு வந்து அந்த ஒரு குழி மாதிரி இருக்கும், அந்த ஒரு வரி குழி மாதிரி இருக்கும். அதை வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் தடவி பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம நெகை வந்து உள்ளுக்கு போகுது. லெஃப்ட் சைடு வந்து அந்த வரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு ரைட் சைடு ஒரு குட்டி குழி வந்து இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அந்த நூல் கோர்க்கிற இடம் கொஞ்சம் மேடாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு கரெக்டான பொசிஷனில் உங்கள் ஊசியை வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஊசி இங்கேருந்து கோர்க்கும் போது இந்த சைடு இப்படி வெளியே வரணும், அது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இது வந்து ஊசியோட ப்ராப்ளத்தினால நூல் கட் ஆகுறது வந்து இதில் கம்மியாகும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த பல்லு பகுதியில் ஏதாச்சும் அழுக்கு தூசி அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு கண்டிப்பான முறையில் நூல் கட் ஆகும். அந்த உள்ளுக்கு இருக்கிற பாபின் கேஸ் இதெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து ஆயில் விட்டுக்கோங்க. நம்ம பாபின் கேஸில் வந்து நூல் கட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம பாபின் கேஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னாலும் நூல் கட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து நூலை இழுக்கும்போது நல்லா அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக வெளியே வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நூல் கட் ஆகாமல் இருக்கும். நம்ம இழுக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நூல் வந்து வெளியே வருது அப்படின்னா இதனாலையும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நூல் வந்து கட்டாக வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னால நம்மளுக்கு நூல் கட்டாகிறதுக்கான ஒரு விஷயம். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளத்தை நீங்கள் வீட்டிலே சரி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா, அப்படியும் எனக்கு நூல் கட் ஆகுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் மெக்கானிக்கை வந்து நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருந்தே நம்ம வந்து தைக்கும்போது இருக்கிற ப்ராப்ளத்தை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முக்கால்வாசி நம்ம மிஷினை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாலே நம்மளுக்கு எந்த இடத்துலையும் போய் அடப்பு இருக்காது. அதனால் நூல் கட் ஆகிறது மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெயின் பாயிண்ட்டு நம்மளுக்கு டென்ஷன் பாயிண்ட்டு தான். டென்ஷன் பாயிண்ட்டு டைட்டாக இருந்தால் கண்டிப்பாக நூல் கட் ஆகும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.